Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம்.
Vanni mainthan தளத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் எமது அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் Vanni mainthan தளத்தினூடாக ஒரு மாணவனுக்கான உதவி வழங்கப்படுகின்றது. அதாவது பல்கலைக்கழகம் செல்லவிருக்கும் மாணவனுக்கான உதவி வந்து நாங்கள் Vanni mainthan தளத்தூடாக கேட்டிருந்தோம். அந்த வகையில் வந்து ராசாண்ணா வந்து இந்த மாணவனுக்கான ஆடைகள் வாங்குவதற்கான நிதி உதவியை 25,000 ரூபாய் நிதி உதவியை வழங்கி வைத்திருந்தார். அந்த வகையில் ராசாண்ணாக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு அந்த மாணவன் மேலும் பல பொருட்களை கேட்டிருந்தார். அது தொடர்பாகவும் Vanni mainthan தளத்திலூடாக நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். அது கிடைக்கும் வரைக்கும் இந்த உதவியை எமக்கு செய்த ராசா அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அந்த மாணவன் கருத்துக்கள் சிலவற்றை கேட்போம். வணக்கம் தம்பி.
வணக்கம் அக்கா.
நீங்கள் கேம்பஸ் இந்த வருஷம் போகிறீங்கண்ணா?
இந்த வருஷம் போக போகிறோம். இந்த இருந்து ராசா அண்ணா ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். இது வந்து ஒரு நான் போகிறதுக்குரிய ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்குது. இது வந்து நான் பெரிய நிதி இல்லை என்றாலும், ஆனால் இது ஒரு பாட்டாக எனக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்குது. நிதி உதவியாகவும் இருக்குது. இது வந்து ஒரு பயம் இல்லாமல் நான் முன்னோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு எனக்கு ஒரு நல்ல விஷயமா அனுகூலமாக கிடைச்சிருக்கு. நன்றி அண்ணா.
இந்த Vanni mainthan தளத்தினூடாக வந்து உங்களுக்கு இந்த நிதி உதவி வந்து ராசா அண்ணா மூலமாக கிடைச்சிருக்கு. மேலதிக உதவிகளை வந்து மிச்சாக்கள் உங்களுக்கு செய்வாங்க. இந்த நிதி உதவி மூலம் உங்களுக்கான ஆடைகளுக்கான வழங்குவதற்கான நிதி உதவி கிடைக்கிறது. அதுக்கான அந்த ஆடைகளை வந்து நாங்கள் உங்களுக்கு வழங்கி வைக்கிறோம். கல்விக்கான கரம் கொடுப்போம் திட்டத்தில் இளைஞர்களின் எதிர்காலம் கல்வியிலே தங்கியுள்ளது. அதனை கருத்தில் கொண்டு எமது இளைஞர்களின் எதிர்காலம் சீரடையாமல் திருமணையாக வாழ்வதற்கு நாம் வழிவகுத்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இந்த மாணவனுக்கான நிதியுதவியை வழங்கிய ராசா அண்ணாக்கு Vanni mainthan தளம் சார்பாக மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. என்ன பிரைஸ் என்ன ஜீன்ஸ் போடுறீங்க?
அதான் ஜீன்ஸாக தான் பாரு. ஆ, 3100 ரூபா. சரியா?
சரியா? தைக்கிற கூட அந்த விலை எடுக்கிறாரு.
தைக்கிறவங்களே அந்த விலை இல்லை.
நான் உங்களுக்கு விஷயம் சொல்லிட்டீங்க, நீங்களும் நாளைக்கு வரணும் எங்ககிட்ட.
விஷயம் சொல்லிடு.
சரியா? இதை விட 50 ரூபா குறைஞ்சி இருந்தாலே நீங்கள் எங்கிட்ட வர மாட்டீங்க. அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையாக்கா? இந்த டொனேஷன் கொடுக்காக்கள் அப்படி தான் என்றைக்குமே.
ம்.
ஏன்னா லாபத்தை எதிர்பார்க்கக்கூடாது.
ஓ.
டொனேஷன் என்றைக்குமே லாபத்தை எதிர்பார்க்கக்கூடாது. நாங்களும் அப்படி தான் கொப்பி எடுக்கிறோம் தான். ஜேபிக்கு எல்லாத்துலேயும் எடுத்து இந்த பையனை
ஜேபிகே எல்லா இடமும் விசாரிக்கும்.
ம்.
செல்வாவில் மட்டும் தான் விலை குறவா இருந்துச்சு. அப்படி தான் நாங்களும் எடுத்தோம். ஒன்றும் செய்யலை.
ம்.
300
சேட் எவ்வளோ போடுறீங்க?
3 3
3300.
3300.
அது
ஆஹா.
முடல் இல்லை.
அப்போ திருத்து வேலை கொஞ்சம் நிப்பாட்டி இருக்கண்ணா.
நான் 28 அடிச்சிருக்கும், 30க்கு தான் கட்டிங் இருக்கும். ஆனால் இது ஒஃபிஷியல் நல்லா போட்டு பார்த்தே எடுக்கலாம். போட்டு பார்த்து ஸ்லிம் பண்ணி இறக்கமெல்லாம் வெட்டி எல்லாம் செஞ்சு சரி.
ஒரு ஜீன்ஸை வேணால் போட்டு பாருங்கள். இது வந்து ஒஃபிஷியலுக்கு நல்லா லுக்காக இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
தம்பியா சும்மா அப்படி பார்த்தா தெரியாதுப்பா உடுப்பு. சரியா?
இது என்னடா இது பார்க்க நல்லா இருக்கு.
தம்பி எங்கட உடுப்புக்கு ஃபுல்லாக உரண்டி தருவேன். சாயம் போயிட்டு ஃபேடாகி கம்பளி எங்கட இதே டவுசர் நாங்கள் பாய்க்கிறோம்.
சாயம் போய் தும்ப கிளம்பி எதாக இருந்தாலும் நீங்கள்
இந்த சில கருப்பு டவுசர் கூட ஃபேடாக முடியும்.
ஆமாம்,
அப்படி ஃபேடாகணும் கொண்டு தருவேன். அந்தளவுக்கு கொண்டு பண்ணி டெய்மெல்லாம் அப்புறம் சாயம் போனாலும் கொண்டு வருவேன். உடச்சி பார்க்கக்கூடாது. எப்படியுமே உடச்சி நான் கஸ்டமர் காட்ட தானே வேணும். புதுசாக வந்தது, அதனால் வைக்க மாட்டேன்.
நல்லா இருக்கு இந்த கலர்.
அதான் போட்டு பாருங்கள். பிட்டன் ரூமே இருக்குது, போட்டு பாருங்கள்.
போடலாம்.
இறக்கமெல்லாம் வெட்டி அடித்து எடுத்து போகலாம்.
அது ஓகே. இந்த சுட துண்டு தான்
இல்லை அதான் போட்டு பாருங்க.
அதை வட்டி அடித்து தருவார் நீங்கள் கொடுப்பீங்க.
இங்கேயே செஞ்சு எடுத்து.
நான் அடியில் கட்.
இதில்.
வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவி.